உங்களுக்கு வணக்கம். கூட்டணியை விரும்பாத சீமான் தம்பிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கூட்டணியை விரும்பாத சீமான் தம்பிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். செந்தமிழன் சீமான் அவர்கள் இப்போதும் சரி எப்போதும் சரி எந்த காலத்திலும் தேர்தல் கூட்டணி என்பது கிடையாது என்று தெளிவாக தெரிவித்து விட்டார். ஆனால் தங்களுடைய கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில கட்சிகள் விரும்புகின்றன. அது யார் என்று சொன்னால் திமுக. நம்முடைய கூட்டணிக்கு வரணும், ஒரு முப்பது எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அவங்கள சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிவிட்டு தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த முப்பது எம்எல்ஏக்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திமுக பக்கம் இழுத்து கடைசியில் கட்சியை காணாமல் போயிடணும், அடுத்த எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சியை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடணும். இதுதான் திமுகவுடைய கொள்கை. இதை நாம் தமிழர் கட்சியோட வீழ்ச்சியை திமுகவுடைய கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இவங்களாம் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியோட தொண்டர்கள் பாதி பேர் நாம் தமிழர் கட்சியில் இணைய ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த பிறகு இளைஞர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலையோ அதனுடைய டைஃபி அமைப்பிலேயோ சேரலை. அதனால மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. அதே போன்று திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அங்கே இளைஞர் அணிங்கிறது பேரளவுக்கு தான். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் வந்து இளைஞர் அணியில் இருக்காங்க. அங்கே ஒரே ஒரு ஆள் வந்து ஐம்பது வயது கீழே இருக்க ஆள் யாருன்னு கேட்டால் உதயநிதி தான், நாற்பத்தெட்டு வயசு. மீதி இளைஞரணி நிர்வாகிகள் அனைவருமே ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்கள் தான் நிர்வாகிகளாக இருக்காங்க. ஆக திமுக வந்து நாம் தமிழர் கட்சியை தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்குது. அதே நேரத்தில் அதிமுகலேருந்து எடப்பாடி பழனிசாமியும் நாம் தமிழர் கட்சியை நம்ம கூட்டணி கொண்டு வரணும், எட்டு சதவீத வாக்குகள் கிடைக்குது, சீமானை வந்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ண வைப்போம், ஒரு முப்பது எம்எல்ஏ சீட்டு கொடுப்போம். ஜெயலலிதா என்ன பண்ணாங்களோ விஜயகாந்துக்கு முப்பது முப்பத்தஞ்சு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து ஜெயித்த பிறகு ஒவ்வொரு எம்எல்ஏவாக கட்சியில் இழுத்தாங்க. தேமுதிக எம்எல்ஏக்கள் சுந்தரராஜன், அப்புறம் வந்து அருண் பாண்டியன், இப்படி ஒவ்வொரு சாந்தி, இப்படி ஒவ்வொரு எம்எல்ஏக்களாக வந்து கட்சியில் இழுத்த மாதிரி நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்புறம் இழுத்துட்டு கடைசியில் தேமுதிக எப்படி காணாமல் போச்சோ அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை காணாமல் போய் வச்சிடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாப்புல. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியும் நாம் தமிழர் கட்சியை வந்து நம்ம கூட்டணிக்கு சென்று கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்குது. அதுக்காக வேண்டி எடப்பாடி பழனிசாமிகிட்ட என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை நம்ம பாஜக கூட்டணி கொண்டு வர்றதை பற்றி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னா நீங்கள் என்னத்தை கிழிக்க போகிறீங்க? மிஞ்சி போனால் என்ன செய்வீங்க? உங்களுடைய அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டுவீங்க, தேசிய பாதுகாப்பு சட்டம் சொல்லி மிரட்டுவீங்க, சீமானுக்கு வந்து கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டு இப்போ எப்படி நிறுத்தி வச்சுருக்கீங்களோ அது கிடைக்காதபடி மிரட்டுவீங்க, வெளிநாட்டிலேருந்து பணம் வருது அப்படின்னு சொல்லி தோண்டி துருவுவீங்க. உங்களால் வேறு என்ன செய்ய முடியும்? நீங்களே வந்து ஸ்டடி கிடையாது, ஸ்டடி கவர்மெண்ட் கிடையாது. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு போட்ட பிச்சையிலையும் தான் நீங்கள் வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க. இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியை கூட்டணியை கொண்டு வந்து சிறிது சிறிதாக அப்படியே நாம் தமிழர் கட்சியை வந்து பாஜகவில் வந்து சங்கமமாக வச்சிடலாம் அப்படிங்கிறது பாஜகவுடைய திட்டம். ஆக கூட்டணின்னு போச்சுன்னா இன்றைக்கி கடந்த காலத்தில் கூட்டணிக்கு போன மதிமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், தேமுதிக என்ன நிலைமைக்கு ஆச்சோ அதே நிலைமை தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஆகும். கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்த கட்சி, இன்றைக்கி அந்த கட்சி பாருங்கள் கூனி குறுகி திமுக ரெண்டு சீட்டுக்கு கைகட்டி நிற்கிறாங்க. திமுக அமைச்சர்கள்ட்ட மாதம் மாதம் பெட்டி வாங்கிட்டு இருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர்கள், பெண் தலைவர்கள், ஆண் தலைவர்கள் எல்லாருமே ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவருக்கு மாதம் மாதம் வந்து பெட்டி கொடுத்துடணும். அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மூத்த மாநில பொறுப்பாளர்களுக்கு திமுக அமைச்சர்கள் மாதம் மாதம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வந்து ஒவ்வொரு அமைச்சருக்கும் நேர்ந்து விட்டுருக்காங்க ஒரு தலைவர். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு நேர்ந்து விட்டுருக்காங்க. இந்த மாதிரி அந்த கூட்டணின்னு சொல்லி கொண்டு வந்துட்டு கடைசியில் கட்சியை ஒண்ணுமில்லாம பண்ணிடணும். இதுதான் வந்து திமுக, அண்ணா திமுக, பாஜகவுடைய கொள்கை. அதுதான் வந்து அரசியல் தந்திரம். இதுக்கு சில நாதாரிகள், அதாவது பெரியாரிஸ்டுகள் அப்படின்னு சொல்லிக் கொள்கிற இந்த நாதாரிகள் வந்து என்ன சொல்கிறாங்க, பஸ்ஸில் பயணம் செய்யும் போது சீட்டு கிடைக்காட்டினா கம்பியை பிடிச்சி தான் நிற்கணும். ஆனால் வந்து சீமான் வந்து கம்பியை பிடிக்காம நான் பயணம் செய்வேன், படக்குன்னு பிரேக் போட்டால் டபார்னு கீழே தான் விழுவாப்புல அப்படிங்கிறாங்க. நாங்கள் கீழே விழுந்து காயம் படுறோமோ மேலே விழுந்து காயம் படுறோமோ அதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் பொத்திக்கிட்டு போங்கடா, உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போங்க, ஆ எங்களுடைய கூட்டணியை நாங்கள் பார்த்துக்குறோம். சீமான் பாஜகவுடைய ரகசிய பேச்சுவார்த்தை, நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறார், நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறார், சர்மிளாவை சந்திக்கிறாங்க, உங்களுக்கு என்ன, உன் வேலையை பார்த்துட்டு போங்க. இப்படியே பொருளையே கிளப்புறது. இது என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மத்தியில் விதைக்கிறாங்க. என்ன விதைக்கிறாங்க, நம்ம கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், அண்ணன் ஏன் இப்படி கூட்டணி இல்லாமல் இந்த நிலைமை எடுக்கிறாரு அப்படின்னு ஒரு மனசில் விதைக்கிறாங்க. பாஜகவோட கூட்டணி வைப்போம்னே, கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும், அதிமுகவோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், ஒரு முப்பது எம்எல்ஏ கிடைக்கும் அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில் வந்து விதைக்கிறாங்க. ஆனால் தொண்டர்கள் அப்படி கிடையாது. கடந்த காலத்தில் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போனவங்க பூரா காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கூட்டணியை விரும்பின தலைவர்கள் தான் நீ கட்சியிலேருந்து வெளியே போயிருக்காங்க. ஏன்னா கட்சியில் இருக்கும் போதே, நல்ல பொறுப்பில் இருக்கும் பொழுதே திமுக அதிமுகவோட கூட்டணி வச்சா நம்ம ஒரு ஒரு தடவை சட்டசபைக்குள்ள ஒரு தடவை போயிட்டு வந்துடலாம், ஒரு தடவை வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு அவங்களுக்கு. அதனால தான் திமுக, அண்ணா திமுக, பாஜகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு சில தலைவர்கள், எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்ட அந்த தலைவர்கள் இன்னைக்கு அவங்க வந்து கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்க. இளவஞ்சி போயிட்டாப்புல, புகழேந்தி மாறன், தனசேகரன், நிறைய பேர் கட்சியை விட்டு போயிட்டாங்க. கல்யாண சுந்தரம், ராஜீவ் காந்தி, இவங்களாம் கட்சியை விட்டு போனதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் கூட்டணி இல்லாமல் இருக்கீங்க, கூட்டணி வச்சாதானே நம்ம எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும். அந்த எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு ஒரு கனவுல மிதந்தாங்க. அது நிறைவேறாமல் போனனால தான் வந்து அவங்க கட்சியை விட்டு போனவங்க சீமான் மேலே அபாண்டமாக குற்றச்சாட்டுகள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் யாரும் திமுகவுடையோ அண்ணா திமுகவுடையோ பாஜகவுடையோ கூட்டணி வைக்கிறதுக்கு விருப்பமே கிடையாது. தனிச்சு நிற்போம், தனிச்சு நிற்போம், தனிச்சு நிற்போம். நம்ம தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி நம்ம வந்து கொள்கை தான் நமக்கு முக்கியம், நம்ம வந்து அரசியல் வியாபாரம் பண்ணலை அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள். நம்ம வந்து தனித்துவமாக நிற்போம், தனிச்சு நிற்போம். இதுதான் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள். இன்றைக்கினாலும் சரி என்னைக்குனாலும் சரி, நூறு வருஷம் ஆனாலும் சரி, நாம் தமிழர் கட்சி தனிச்சு தான் நிற்கணும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் சீமான் தம்பிகள் அவர்களுடைய விருப்பம்.